என் பேர் சிபி ரத்தனம், சிதம்பரத்தில் வந்திருக்கிறேன். என்னுடைய கேள்வி, நபிகள் நாயகம் தோன்றுவதற்கு முன்பதாக இஸ்லாமத்து எப்படி இருந்தது? ஆனால் இறுதியிலே நபிகள் நாயகம் ஏன் நபிகள் என்று அழைக்கப்பட்டுகிறார் என்பதை என்னுடைய கேள்வி என்று கேள்விக்கு பதில் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, நபிகள் நாயகம் வருவதற்கு முன்னால இஸ்லாம் எப்படி இருந்தது இந்த ஒரு கேள்வி கேட்கிறார். அத்தோடு இன்னொன்று, இறுதி நபியாக ஏன் சொல்கிறீர்கள் தானே, நபிகள் நாயகத்தை ஏன் இறுதி நபி என்று சொல்லுகிறீர்கள் என்று ஒரு ரெண்டு கேள்வி கேட்டிருக்கிறார். முதலாவதாக நான் ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டது போல், இஸ்லாத்தை தோற்றுவித்தவர் நபிகள் நாயகம் அல்ல. நபிகள் நாயகம் எப்போ பிறக்கிறாரு? கிபி 570வது ஆண்டு. கிபி 570வது ஆண்டில் தான் நபிகள் நாயகம் பிறக்கிறார். இப்போ நபிகள் நாயகம் இஸ்லாத்தை ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்கு முன்னால வாழ்ந்தவனுக்கு என்ன வழி? அவன் இருட்டிலேயே உழல்வதா? அது என்ன 5வது 6 570வது ஆண்டுக்கு பின்னால் வந்தவனுக்கு மட்டும் வழிகாட்டுதல், அதுக்கு முன்னால் வாழ்ந்தவனுக்கு ஒன்றும் கிடையாது, அவனை இருட்டில் விட்டுறதுன்னா அது நியாயமா இல்லையா? அது இறைவன் இந்த உலகத்தை படைத்தான். அந்த உலகம் தோன்றி பில்லியன் ட்ரில்லியன் ஆகிய ஆண்டுகளாக ஆகிவிட்டது என்று சொல்கிறார்கள். அப்ப நபிகள் நாயகத்துக்கு முன்னால எத்தனையோ கோடிக்கணக்கான ஆண்டுகள் சென்று விட்டன. அந்த காலகட்டத்திலே வாழ்ந்தவர்களுக்கு வழிகாட்டுதல் யார்? இந்த கேள்வி வருகிறது. அப்படி வழிகாட்டவில்லை என்று சொன்னால் இறைவன் ஒரு சரியான நீதியை கடைபிடிக்கவில்லை என்று அர்த்தமாகிவிடும். ஏனென்றால் இறைவனே மனிதர்களுக்குள் பாரபட்சம் காட்டுறான் ஆயிடுதில்லை. 6ஆம் நூற்றாண்டு பிறந்தவனு மேல மட்டும்தான் இறைவனுக்கு அன்பா? 6ஆம் நூற்றாண்டுக்கு மேல முன்னால பிறந்தவனுக்கு இறைவன் மீது எந்த அன்பும் கிடையாதா? அவர்கள் என்ன இருட்டில் தான் உழல வேண்டுமா என்ற ஒரு கேள்வி வருகிறது. ஆனால் எப்படி ஒரு குற்றச்சாட்டை சுமத்த முடியாது. ஏனென்றால் உலகத்தை படைத்த நாளிலிருந்தே, மனிதனை படைத்த நாளிலிருந்தே மனிதனுக்கு வழிகாட்டுகின்ற பொறுப்பை இறைவன் ஏற்றுக்கொண்டான். முதல் மனிதன் யார்? ஆதம். ஆதம் தான் முதல் மனிதன். ஆடம் என்று சொல்கிறோமே, அவர்தான் முதல் மனிதன். அவரே முதல் இறை தூதர். அவர்தான் முதல் இறை தூதர். ஆகவே அவரையே முதல் இறை தூதராக ஆக்கினான். அவர் மூலமாக வழிகாட்டுதலை வழங்கினான். அதிலிருந்து தொடராக பல இறை தூதர்கள் வருகிறார்கள். நோவா வந்தார், அப்புறமாக ஆபிரகாம் வந்தார், அவருடைய மகன் ஐசக் வந்தார், டேவிட் வந்தார், ஜோசப் வந்தார், அதற்கு பின்னால் மோசஸ் வந்தார், ஜீசஸ் வந்தார். இதெல்லாம் நான் ஆங்கில பைபிளிக்கல் நேம் சொல்றேன். இதுக்கு இணையான அரபி பெயர்கள் வேறு. உங்களுக்கு புரியும் என்பதற்காக இந்த பெயர்களை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கேன். எல்லாத்துக்கும் அரபி பேர் ஒன்று இருக்கிறது. இப்போ ஆபிரகாம் என்றால் அதுக்கு இப்ராஹிம் என்று பெயர், ஜோசப் என்றால் அதற்கு யூசுப் என்று பெயர், ஐசக் என்றால் அதற்கு பெயர் இஸ்ஹாக் என்று பெயர். இது வேற பெயர்கள்லாம் இருக்கு. ஆக எல்லாம் ஒரே விஷயத்தை குறிக்கின்ற விஷயங்கள் தான். ஆக இப்படி பல தூதர்கள் வருகிறார்கள். அந்த தூதுத்துவ வரிசையிலே கடைசியாக வந்தவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக முன்னாலே வழிகாட்டுதல் கிடைச்சிருக்கு. இந்த அத்தனை பேரும் போதித்ததும் ஒரே செய்திதான்.
இந்த அத்தனை நபிமார்கள் போதித்ததும் ஒரே செய்திதான். இவ்வளவு பேர் மேலே நம்பிக்கை கொள்ள வேண்டியது கடமை. ஒரு முஸ்லீமுடைய கடமை. நான் நபிகள் நாயகத்தை மட்டும்தான் ஏத்துக்கிருவேன், அதுக்கு முன்னால வந்த நபிமார்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்ல முடியாது. திருமறையிலே ஒரு வசனம் 2:136, முஸ்லிம்களே, குர்ஆன் சொல்லுகிறது, முஸ்லிம்களே நீங்கள் கூறுங்கள், இறைவனையும் எங்களுக்கு இலக்கி அருளப்பட்டதையும் மேலும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் ஆகியோருக்கும் யாக்கூபின் சந்ததியினருக்கு அருளப்பட்டதையும் மற்றும் மூசாவுக்கும் ஈசாவுக்கும் வழங்கப்பட்டதையும் மற்றும் நபிமார்கள் அனைவருக்கும் அவர்களின் இறைவனிடமிருந்து வழங்கப்பட்டவை அனைத்தையும் நாங்கள் நம்புகிறோம். எல்லாத்தையும் நம்பணும். எல்லா நபிமார்களையும் ஒரு முஸ்லீம் நம்பி ஆகணும். நபிகள் நாயகத்தை மட்டும் நான் ஏத்துக்கிறேன், மூசாவை ஏத்துக்கிற மாட்டேன், ஈசாவை ஏத்துக்கிற மாட்டேன், முஸ்லீமா இருக்க முடியாது. எல்லா இறை தூதர்களையும் அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, அடுத்தபடியாக ஒன்று சொல்லுகிறது, நாங்கள் அவர்களில் யாருக்கிடையேயும் எந்த வேற்றுமையும் பாராட்டுவதில்லை. ஒருத்தர் ஒருத்தர் வேற்றுமை பாராட்டக்கூடாது. இந்த இவர் உயர்ந்தவர், அவர் தாழ்ந்தவர், நபிகள் நாயகம் உயர்ந்தவர், மோசஸ் கீழானவர், ஜீசஸ் மேலானவர், இந்த வேற்றுமைகளையும் நாங்கள் பாராட்ட மாட்டோம். இப்படி சொல்ல வேண்டியது கடமை என்று இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக எல்லா நபிமார்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லோரும் சொன்ன செய்தி ஒன்றுதான். எல்லாரும் அடிப்படையில செய்தி ஒன்றுதான். சில சில விஷயங்கள்ல சில மாறுதல் இருக்கலாம். தொழுகைன்னு சொன்னா இவங்க தொழுகிற முறை ஒரு மாதிரியா இருக்கும், அவங்க தொழுகிற முறை ஒரு மாதிரியா இருக்கும், இவங்க நோன்பு வைத்த முறை ஒரு மாதிரியா இருக்கும், அவங்க நோன்பு வைத்த முறை மாதிரியா இருக்கும். இதுலதான் வேறுபாடு இருக்குமே தவிர இறைவன் ஒருவன், இறை தூதர்களை நம்ப வேண்டும், இறப்புக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை உண்டு என்று சொல்லக்கூடிய அடிப்படை செய்திகள் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கு. இப்ப அடுத்த கேள்வி, உங்களுடைய கேள்வியினுடைய அடுத்த பகுதி, நபிகள் நாயகத்தை ஏன் இறுதி நபி என்று சொல்லுகிறீர்கள் என்ற ஒரு கேள்வி வருகிறது. ஏன் அதோட முடிஞ்சு போச்சு? இப்போது இந்த கேள்விக்கு விடை காண வேண்டும் என்று சொன்னால் ஒன்றை தெரிய வேண்டும். ஒரு புதிய நபி எப்போது வருவார்? புதுசா ஒரு நபி எப்போது வருவார்? இஸ்லாமிய கோட்பாட்டின்படி எப்போது வருவார்னா, பழைய நபி சொன்ன செய்திகள் அழிந்து போயிருக்க வேண்டும், முந்தைய வேதங்கள் அழிந்து போயிருக்க வேண்டும், அல்லது திரிவுக்குள்ளாய் இருக்க வேண்டும், அல்லது கலப்படமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதை உயிர்ப்பிப்பதற்காக, உண்மையான செய்தியை சொல்வதற்காக ஒரு புதிய நபி வருவார். ஆக மோசஸ் கொண்டு வந்த செய்தி அழிஞ்ச போது ஜீசஸ் வருகிறார். ஜீசஸ் என்னும் செய்தியிலே மாறுதல் ஏற்படுகிற போது முகம்மது வருகிறார். ஆனால் முகம்மதை பொறுத்தவரையில் அவர்கள் கொண்டு வந்த செய்தி இன்றளவும் எத்தகைய இடைச்சல்களுக்கு உள்ளாகாமல் அப்படியே பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இதை இஸ்லாத்தோடு மாற்று கருத்து கொண்டவர்கள் கூட மறுக்க முடியாது. நபிகள் நாயகத்திற்கு அருளப்பட்ட அதே குர்ஆன் அதே மொழியில் அதே நிலையில் இன்று வரை இருந்து வருகிறது. எந்த மாற்றத்தையும் உங்களால் பார்க்க முடியாது. அந்த ஆரம்ப கால சுவடுகள் இப்போதும் இருக்கின்றன.
இஸ்தாம்புல்லே உள்ள தோப்காப்பி மியூசியத்திலே ஒரு பிரதி இருக்கிறது. இஸ்தாம்புல் அதாவது தாஷ்கண்டிலே உள்ள மியூசியத்திலே இன்னொரு பிரதி இருக்கிறது. அந்த பிரதியையும் இப்போது வந்திருக்கிற குரானையும் ஒப்பிட்டு பார்த்தால் எந்த மாறுபாட்டையும் உங்களால் காட்ட முடியாது. இதே அணுகுமுறையை மற்ற வேதங்களுக்கு சொல்ல முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து. இது ஒரு காரணம். இன்னொன்று, நபிகள் நாயகம் வருவதற்கு முன்னாலே வந்த நபிமார்கள் அனைவரும் அவர்கள் வாழ்ந்த பகுதிகளுக்கு மட்டும் பிரச்சாரம் செய்தார்கள். ஏனென்றால் அப்போது உலகத்திலே தொடர்புகள் ஏற்பட்டிருக்கவில்லை. இன்னொரு நாட்டிற்கு ஒரு நாட்டிற்கு இடையே தொடர்பு கிடையாது. இந்த செய்தி அங்கே போய் சேர வேண்டிக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்தில் கிட்டத்தட்ட உலகம் பூராவும் அதிகமான தொடர்புகள் ஏற்பட்டுவிட்டன. ஆக அரேபியாவிலே போதித்த செய்தி அதே ஆண்டிலே கேரளாவுக்கு வந்துவிட்டது. நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு சீக்கிரமா அந்த செய்தி இந்தியாவுக்கே வந்து சேர்ந்து விட்டதை நாம் பார்க்கிறோம். ஆக செய்திகளை கொண்டு சேர்ப்பதற்கான வழிமுறைகள் வந்துவிட்டது, செய்தியை பாதுகாப்பதற்கான வழிமுறை வந்துவிட்டது. ஆகவே இனி புதிய நபி வர வேண்டிய அவசியம் இல்லாத காரணத்தினால் அவரே இறுதி நபி என்று இறைவன் அறிவித்திருக்கிறார்.